ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம வீட்டில் என்ன பண்ண போகிறோன்னு வீடியோவை கண்டினியூவாக பார்த்தாலே புரிஞ்சுப்பீங்க. வாங்க பார்க்க போகலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், என்ன பார்க்குறீங்க? கெட்டியான தேங்காய் பாலில் China grass சர்க்கரை எல்லாம் சேர்த்து நல்லா கரைய விட்டு நல்லா ஒரு தட்டில் ஊற்றிட்டு நல்லா ஆறின பிறகு டைமண்ட் டைமண்டாக ஸ்கொயர் ஸ்கொயராக கட் பண்ணி போட்டுருக்காங்க. என் பொண்ணு தான் போட்டுருக்கா. அரை லிட்டர் பாலை நல்லா கொதிக்க வச்சுக்கிட்டேன். தண்ணி கலக்கலை, அது கூடவே சர்க்கரையும் சேர்த்துக்கிட்டேன். கொஞ்சம் சைனா கிராஸையும் அது கூட சேர்த்துக்கிட்டேன். எசன்ஸ் சேர்த்துக்கிட்டேன், கலர் சேர்த்துக்கிட்டேன், ஏலக்காய் பொடியும் கொஞ்சம் சேர்த்துக்கிட்டேன். இப்போது வடிகட்டிக்கோங்க. வடிகட்டுறதுக்கு முன்னாடி அதில் பாதாம் முந்திரி எல்லாம் அந்த கிண்ணத்தில் சேர்த்துட்டு இப்போ வடிகட்டுறேன். ஏன்னா கொஞ்சம் ஆடை வந்துருச்சு, அதனால தான் நான் வடிகட்டுறேன். ஏலக்காவும் தோலோடு சேர்த்து போட்டுட்டேன், அதனால் வடிகட்டிக்கிட்டேன். இப்போ வந்து நம்ம கட் பண்ணி வச்சுருந்த தேங்காய் பால் பால் கேக்கெல்லாம் அது கூட சேர்த்துடலாம். அது இன்னும் கூட கொஞ்சம் பொடியாக நறுக்கி சேர்த்துக்கோங்க தேங்காய் பால் கேக்கை. இது சாப்பிடும்போது அப்போ தான் நம்ம வந்து இளநீ பாயாசம் சாப்பிடும்போது எப்படி நடு நடுவில் வரும் அதே போல் டேஸ்ட் வருது. அதையும் சேர்த்துட்டு நல்லா ஆறட்டும். கலந்து விட வேண்டாம், அப்படியே விட்டுருங்க. நல்லா ஆறட்டும். நல்லா ஆறின பிறகு ஃப்ரிட்ஜிலையும் எடுத்து வச்சுருங்க. ஒரு ஒரு நல்லா கெட்டியான வரைக்கும் கெட்டியாகி நல்லா கூல் ஆகட்டும். அதுக்கப்புறம் எடுக்கலாம். எப்படி எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ஃப்ரீசரில் வைக்காதீங்க. நாங்கள் இது செய்யும்போது நல்லா மே மாதம் மே மாதம் லீவில் பசங்கள்லாம் வந்திருந்தாங்க, அப்போ செஞ்சிருந்தேன். இப்போது ஒரு தட்டை போட்டு மூடி கவுத்திட்டேன். நான் தட்டுறேன் நான் தட்டுறேன் அப்படின்னு என் பொண்ணு பேரன் எல்லாம் சேர்ந்து தட்டுனாங்க. பாருங்கள் எவ்வளோ அழகாக வந்திருக்கு பாருங்கள். சூப்பரான டேஸ்ட்டோடு இருந்துச்சு. எப்படி கட் பண்ணுற பாருங்கள், கேக் கட் பண்ணுற மாதிரி அழகாக இருந்தது. நம்ம மைண்டுக்கு ஏற்ற மாதிரி பல வகையில் இந்த China grass cake செய்யலாம். தேங்காய் பாலுக்கு பதிலாக நம்ம பாலையே காய்ச்சிட்டு கலர் வேறு கலர் வேறு எசன்ஸ் விட்டு அதை உரைய விட்டு கட் பண்ணி அந்த பெரிய பவுலில் நம்ம பால் சேர்த்தோம் இல்லையா, அதில் இந்த கலர் கலராக இருக்கிறத தூவிட்டு அதையும் நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு இது போல் கலர் கலரான China grass cake செய்யலாம். நம்ம மனசுக்கு ஏற்ற மாதிரி மாற்றி மாற்றி செய்துக்க வேண்டியதான். China grass கொஞ்சம் குளிர்ச்சின்னு நினைக்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.